தம்பி, நீங்கள் யார்?
நான் உங்கள் பிள்ளைம்மா.
நான் யார்?
நீங்கள் என் தாய்.
தாய். இந்த தாய்க்கு நீங்கள் செய்யக்கூடிய கடமை என்ன?
கடைசி வரையிலும் நல்லா பார்த்துக்கணும் தெய்வமே.
கடைசி வரைக்கும் இல்லை, இன்னைக்கு இருக்கும்போதே எப்படி என்ன பார்த்துக்கணும்?
ஆ. நல்லா பார்த்துக்கணும் தெய்வமே.
நல்லா பார்த்துக்கணுன்னா எப்படி?
எப்படி தாய் தகப்பனுக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லா பார்த்துக்கணும், கண் கலங்காமல்.
தாய் தகப்பனுக்கு அன்றாடம் சாப்பாடு போடுவது தான் உங்களோட கடமை.
ஆமாங்க தெய்வமே.
பெத்த பிள்ளைங்களோட கடமை என்னென்னா, அன்றாடம் தாய் தகப்பனை பசி இல்லாத பட்டினி இல்லாத நீங்கள் சாப்பிட்றதுல ஒரு உருண்டை தாய்க்கும் தகப்பனுக்கும் கொடுக்கணும்.
ஆமாங்க. ஆமாம் தெய்வமே. ஆமாங்க. ஆமாம் தெய்வமே.
நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
நான் தினமும் உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுக்குறேன் தெய்வமே. ஏன்னா நீங்கள் தாய் தகப்பங்கிறதுனால உங்களை காலம் ஃபுல்லாக கஷ்டப்படாத உங்களுக்கு எல்லா தேவைகளும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் தெய்வமே.
எங்கேருந்து ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்களா, வீட்டில் சமைச்சு
எப்படி பார்த்தாலும் இந்த மனசளவில் உங்களை பாதிக்காத அளவுக்கு உங்களை கடைசி வரையிலும் நல்லா பார்த்துக்கணுங்கிறதுக்காக ஏதாவது பண்ணி ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பேன் தெய்வமே.
இப்போ நல்லா உங்களுக்கு புரியுதா? தாயோட உள்ளம் எப்படின்னு தெரியுமா?
எனக்கு புரியும் தெய்வமே. நான் என்றைக்குமே பெற்றவங்களை எப்படி மறக்க முடியும்? தாய் தகப்பனை எப்படி மறக்க முடியும்?
நான் எப்படின்னு கேட்டிங்கன்னா, என் பிள்ளைங்க சாப்பிடணும், நம்ம பட்டினியாக இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க சாப்பிடணும் அப்படின்னு தான் ஒரு தாய் நினைப்பாங்க. அதே பிள்ளைங்க வந்து நம்ம தாயை தகப்பனை என்ன நினைக்கணும்?
தாய் தகப்பனை நாங்களும் அப்படி தான் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருப்போம். யாருக்கும் தெரியாது.
மனசுக்குள்ளே மட்டும்தான் நினைப்பீங்க, செயலில் அப்படிங்களா?
செயல்லையும் செஞ்சுக்கிட்டே இருப்போம். 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாண்டியும் நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். பிள்ளைங்க வந்து எல்லா பிள்ளைங்க எப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ஆ
ஏன்னா நான் வந்து தாய் தகப்பனை மதிக்கிறவன், கடைசி வரையிலும் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறவன்.
ஆ ம்
என்னுடைய குறிக்கோள் அதுதான். பல சூழ்நிலைகள், வேதனைகள், சோதனைகள் வந்தாலும் மனசளவில் என்றைக்குமே தாய் தகப்பனை நான் வெறுத்ததும் கிடையாது.
ம் ஆசிரமத்தில் எதுவும் விட மாட்டீங்களே?
ஆசிரமத்தில் எப்படி விடுவோம்? ஆசிரமே கட்டி வேணால் வைப்பேனே ஒழிஞ்சு உங்களுக்காக. ஆனால் ஆசிரமத்துக்கு நான் அனுப்ப மாட்டேன்.
சரி, அதையும் கேட்டுக்கிட்டேன். ஏன்னு கேட்டால் என் மனசு வந்து ஆறுதலோடு இருக்கணும்ல, அதுதான்.
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படக்கூடாது.
இன்னைக்கு மாத்திரம்தான் இப்படியா, இன்னும் வரும் காலத்தில் வயசாகிற காலத்தில் கொண்டு ஆசிரமத்தில் தள்ளிடுவீங்களா?
உங்கள் உயிர் போகிற வரலையும் என் உயிர் போகிற வரலையும் என்னால் முடிஞ்ச வரலையும் உங்களை கடைசி வரலையும் நான் கண் கலங்காமல் பார்த்துப்பேன். அதுதான் என்னுடைய கடமை. தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டியது அதுதான் எனக்கு.
சரி, நல்லா இருப்பீங்க.
ம். சரிங்க தெய்வமே.